Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. செத்துப்போன கணவர் கன்றுக்குட்டியா மீண்டும் பிறந்து வந்த அதிசயம். மழை வேண்டி ஊர் செழிக்க வேண்டும் என்று எண்ணி விலங்குகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் சடங்குகளை கேள்விப்பட்டு இருப்போம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கிறது என்று பாருங்கள். காதலுக்கு கண்ணு இல்லை என்று சொன்னது சரியாகத்தான் இருக்கிறது. சாதி மாறி திருமணம் செய்வது எல்லாம் பழசு, இப்ப புது ட்ரெண்ட் என்ன தெரியுமா? கணவரும் கன்றும். கம்போடியாவின் கிராடி மாகாணத்தைச் சேர்ந்த மூதாட்டி கிம் ஹாங். அவரின் கணவர் கடந்த ஆண்டு இறந்து விட்டார். அதே நேரத்தில் அவர்கள் வீட்டிலிருந்த பசு ஒரு ஆண் கன்றை ஈன்றது. அந்த கன்றின் செயல்பாடுகள் அனைத்தும் தன் கணவரின் செயல்பாடுகளை ஒத்திருப்பதாக கிம் காங் கருதினார். கன்றுடன் காதல். கிம்முக்கும் அந்த கன்றுக்குட்டிக்கும் காதல். இறந்து போன தன் கணவரை கன்றுக்குட்டியாக வந்திருக்கிறார் என்று நம்ப துவங்கிவிட்டார். கிம்மிடம் மிகுந்த பாசத்துடன் பழகும் அந்த கன்று மகன்களிடமும் பாசமும் கண்டிப்புமாய் நடந்து கொள்கிறதாம். திருமணம். பின்னர் ஒரு சுபமிகுத்த நன்னாளில் ஊரார் எல்லாரையும் அழைத்து அந்த கன்றையை திருமணம் செய்திருக்கிறார் கிம். அந்த கன்றை தினமும் குளிப்பாட்டுவது, உணவு ஊட்டுவது என மிகவும் சிரத்தையுடன் பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கிறார். கன்றுக்குட்டிக்கென்று தன் கணவர் பயன்படுத்திய அறை, கட்டில் என சகல ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார் கிம்.
tamilvoice.com.
சாசனம். தான் உயிரோடு இருக்கும் வரை அந்த கன்றுக்குட்டியை பராமரிக்கப் போவதாக தெரிவித்துள்ள கிம் தனக்கு பின்னரும் தன்னுடைய கணவரை, அதாவது கன்றுக்குட்டியை மரியாதையாக பராமரிக்க வேண்டும், அதனை விற்றுவிடக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறார். செத்தாலும் விட மாட்டேன். கன்று இயற்கையாக இருக்கும் வரை பராமரித்து அது இறந்தவுடன் ஈமச்சடங்குகளையும் தவறாமல் செய்ய வேண்டுமாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.